Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தீர்க்க தரிசனமான வார்த்தையிலே ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை வேளையில கூட உங்கள் உள்ளத்தை கவனிக்கிற கர்த்தர், உங்கள் விண்ணப்பத்தை வேண்டுதலை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தர், உங்களுடைய பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியிலே உங்களை சந்திக்கிற கர்த்தர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்கள் வாழ்க்கையை புதிதாக்கி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில தீர்க்கமாய் உங்களோடு பேசுகிற வார்த்தையிலே நிச்சயம் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். உங்களுடைய பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நடுவில் தான் உங்களுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுக்க தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் வெளிப்படுகிறார். உங்களை விடுவிக்கிறவராய் வெளிப்படுகிறார். உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் வெளிப்படுகிறார். உங்களோடு போர் செய்து கொண்டிருக்கிற அத்தனை சத்துருக்களின் கிரியைகளையும் திட்டங்களையும் முறித்து போடுவார். நீங்களோ ஆசீர்வாதமாய் தலை நிமிர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தப் போகிறீர்கள். இப்பொழுதும் நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், அவன் ஒளிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இனி சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நாகூம் தீர்க்கதரிசி நினிவே பட்டணத்துக்கான ஒரு பாரத்தோடு கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். தேவ ஜனங்கள் அநேகமாய் கர்த்தரை விட்டு தூரமானது நிமித்தம் ஆண்டவர் அவர்களை சிறையிருப்புக்குள் கொண்டு போனார். ஆனால் அந்த சிறைப்பட்டு போன தேவ ஜனங்களை ஒடுக்கின, நெருக்கின, வேதனைப்படுத்தினவர்களுக்கு நியாயத்தீர்ப்பை தேவன் கொண்டு வருகிறார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில, வேலை செய்கிற இடத்திலே, குடும்பத்திலே, உங்களுடைய சந்ததிகளிலே உங்களை எத்தனை கூட்டம் ஒடுக்கினதோ, எத்தனை கூட்டம் உங்களை நெருக்கி உங்களை முன்னேற விடாமல், கர்த்தரிடத்திலிருந்து ஒரு நன்மை பெற்றுக்கொள்ளாமல், உங்களுடைய வேதனையிலே, உங்களுடைய பலவீனத்திலே, உங்களுடைய வியாதியிலே, உங்களுடைய போராட்டத்தின் மத்தியிலே அவர்கள் சந்தோஷப்பட்டார்களோ அவர்களை தேவன் அறுப்புண்டு போக பண்ணுவார். அப்படியானால் அந்த கிரியைகள் எல்லாம் நம்மை விட்டு தூரமாக்குவார். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் ஒளிந்து போவான். சாத்தானுடைய திட்டங்கள் உங்களை விட்டு தூரமாய் போகும். சாத்தானுடைய கிரியைகள் உங்களை விட்டு தூரமாய் போகும். அவன் ஒளிந்து போவான். உங்களில் ஒவ்வொருவருக்கு பேசுகிறார். ஒருவேளை கண்ணீரோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், போராட்டங்களுக்கு முடிவில்லையே, இன்னும் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே, இன்னும் ஒரு விடுதலை இல்லையே, இன்னும் ஏன் இந்த சிறை இருப்பு, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த வியாதி படுக்கை? கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை இதுவரைக்கும் ஆண்டவர் சிறுமைப்படுத்தினார். சத்துரு உங்களை போராட்டம் பண்ணி கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவன் ஒளிந்து போவான். உங்களை விரோதித்த சத்துரு ஒளிந்து போவான். வியாதி ஒளிந்து போகும், பற்றாக்குறை, கடன்கள் ஒளிந்து போகும். உங்களுக்காக தேவன் எழுந்தருளுவார். இனி சிறுமைப்படுத்தாதிருப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், தயவுள்ளவர், அன்பு நிறைந்தவர், மனதுருக்கம் நிறைந்தவர். நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பாவ அறிக்கையிட்டு முழுமையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். ஒருவேளை பின்மாற்றம் இருக்கலாம், ஆண்டவர் விட்டு தூரமா இருக்கலாம், ஆண்டவர் விட்டு பாவம் செய்தவர்களாய் விழுந்து கிடக்கலாம். கவலைப்படாதிருங்கள், சத்துரு ஒளிந்து போனான். உங்களை விளத்தாட்டினவனை கர்த்தர் விளத்தாட்டி ஒளிந்து போக பண்ணி உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? விசுவாசத்தோடு ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, இனி சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். எத்தனையோ சிறுமை, எத்தனையோ துக்கம், கண்ணீர், பாடுகளை கடந்து வந்திருக்கிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் தேவன் அறிந்திருக்கிறீரப்பா. ஒவ்வொருடைய கண்ணீரின் பாதையை அறிந்திருக்கிறீரப்பா. துக்கத்தின் காலங்களை அறிந்திருக்கிறீரப்பா. வேதனைகளை அறிந்திருக்கிறீரப்பா. தடைகளை, தாமதங்களை அறிந்திருக்கிறீரப்பா. ஏன் என்ற கேள்விகளையும் சந்தேகங்களையும் அநேகர் சொல்லுகிற நிந்தையான வார்த்தைகள் ஆண்டவரே, அவமானங்கள், தலைக்குனிவுகள், போராட்டங்கள், பிரச்சனைக்குரிய சம்பவங்களிலிருந்து இன்னும் விடுதலையாகாத காரியங்கள் ஆண்டவரே, சிறையிருப்புகள் மத்தியிலே உம்மை நம்பியிருக்கிறவர்களாய் ஜெபிக்கிறோம். நீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இதுவரைக்கும் ஆண்டவரே நீர் தாமே என்னென்ன காரியங்களிலே எங்களை புதுப்பிக்க சித்தம் வைத்து எங்களுக்கு சில பாடுகளை, வேதனைகளை அனுமதித்தீரோ அதற்கு நன்றி சொல்லி இனி சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்ற தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தம் எங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக, குடும்பங்களிலே, பிள்ளைகளிலே நிறைவேறுவதாக, ஊழியங்களிலே நிறைவேறுவதாக, எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. கல்வாரி சிலுவையிலே சாத்தான் தலையை நசுக்கி மரணத்தை, பாதாளத்தை, சாபத்தை, பாவத்தை ஜெயித்த தேவன் இனி அவன் ஒளிந்து போவான் என்று சொல்லி சாத்தானுடைய திட்டங்களையும் சாத்தானுடைய கிரியைகளையும் சாத்தானுடைய கூட்டங்களையும் சாத்தானுடைய ஆண்டவர் எல்லா விதமான அந்த நூதனமான கிரியைகளையும் ஒளிய பண்ணும்படி அவன் ஒளிந்து போகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை சிறுமைப்படுத்தாமல் ஆசீர்வதியும், தலை நிமிர பண்ணும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இனி கர்த்தர் நம்மை சிறுமைப்படுத்த மாட்டார். அவரையே நம்பியிருப்போம்.